வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம காளியம்மா வந்து நம்ம ராஜாக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஏ டிரைவர், இந்த கும்பாபிஷேகம் நடக்காது, என்ன உளறிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேட்குறாங்க காளியம்மா கிட்ட. அது நம்ம காளியம்மா சொல்கிறாங்க, ஆமாடா, நான் வந்து கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கக்கூடாதுன்னு நான் பாம் வச்சுருக்கேன். என்ன விளையாடுறீங்களா, நீங்கள் ஏமாத்துறீங்க, எதுக்குடா நான் பொய் சொல்ல போகிறேன், நான் உண்மையை தான் சொல்லுறேன். வேணா நீ வந்து நம்பலைன்னா அதில் வந்து ஒரு தண்ணி டேங்க் இருக்குல்ல, அந்த தண்ணி டேங்கு கிட்ட போய் பாரு, அதுக்கிட்ட ஒரு பை இருக்கும், அதுக்குள்ளே இருக்கும் ஒரு பாம். என்ன ஒரு பாம் கோயிலுக்குள்ளுக்க வச்சுருக்கேன், நீ கண்டுபிடிச்சிக்கிட்டே முடியாது, கண்டிப்பாக எல்லாரும் பீஸ் பீஸாக ஆக போகிறீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்படி ஒரு அசம்பாவிதத்தை நடத்திடாதுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா சொல்லணும். சரி, நான் இதை நடத்த வேண்டான்னு பார்க்குறேன், ஆனால் ஒரு விஷயம் நீ பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேட்க நேரம், நீ வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட போய் ராஜ சேதுபதியோட பேரே நீ தான் அப்படின்னு வந்து உண்மையை ஒத்துக்கிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காளியம்மா நம்ம ராஜாக்கு ஒரு செக்கு வைக்கிறாங்கங்க. நம்ம ராஜா அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. இப்போ எவ்வளோ உயிர் மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க, இந்த எங்கே பாம் காளியம்மா வச்சிருக்கான்னு வேற கண்டுபிடிக்க முடியாது. நான் தான் ராஜ சேதுபதியோட பேரே அப்படின்னு வந்து நம்ம அத்தை கிட்ட உண்மையை சொல்லாட்டா இங்கே என்ன நடக்கும், எல்லாரும் பீஸ் பீஸாக ஆயிடுவாங்க. நம்ம நலனுக்காக கண்டிப்பாக வந்து இந்த உண்மையை மறைச்சி எல்லாரும் வந்து இறந்துடக்கூடாது, கண்டிப்பாக உண்மையை நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட சொல்லிடுவோம் அப்படின்னு வந்து அதிரடியாக நம்ம ராஜா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும், என் மாமா கையால் நிகழ்த்தணும் அப்படின்னு வந்து நினைச்சேன் கடவுளே, ஆனால் எல்லாம் வந்து இப்போ தலைகீழாக மாறப்போகுது. நான் இப்போவே அத்தை கிட்ட நான் தான் ராஜசேதுபதியோட பேரே அப்படின்னு வந்து உண்மையை சொல்லணும் அப்படின்னு வந்து, இல்லாட்டா இந்த காளியம்மா இந்த பாம்பை வந்து வெடிக்க வச்சு எல்லாரும் பீஸ் பீஸாக ஆவி கும்பாபிஷேகம் நடக்காமல் போயிடும். எல்லாம் வந்து முடிஞ்சாலும் இந்த பாம்பு வெடிச்சு கும்பாபிஷேகம் நடக்காமல் போவோம். அதை விட நான் வந்து உண்மையை சொல்லிட்டேன்னா காளியம்மா இந்த பாம்பை எடுத்துருவா, எல்லா மக்களோட உயிரமாவது பாதுகாக்கப்படும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து முடிவெடுக்கிறாங்க. அதோட நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட போய் வந்து சொல்லுறாங்க, அத்தை நான் தான் ராஜசேதுபதியோட பேரே அப்படின்னு வந்து உண்மையை வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில சாமுண்டேஸ்வரி நம்ம ராஜாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. ஒட்டுமொத்த கோபத்தையும் நம்ம ராஜா மேல காட்ட ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டணா காளியம்மா பயங்கரமா ஸ்கெட்சு போட்டிருக்காங்கங்க. இந்த பாம்பு வந்து எடுக்க வைக்கணும்னா நம்ம ராஜாக்கு ஒரு பெரிய அதிரடியான முடிவை ராஜாவை எடுக்க வைக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு காளியம்மா நம்ம ராஜாக்கு கால் பண்ணி, இந்த பாரு டிரைவர், இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியா நடக்காது, உன் கனவு அதான் உன் மாமன் கையால இந்த கும்பாபிஷேகம் நடக்காது, வேணும்னா பாரு அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. என்னங்க விளையாடுறீங்க, எது நடந்தாலும் சரி இந்த கும்பாபிஷேகம் நடந்தே தீரும் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து அழுத்தம் திருத்தமா வந்து குரலை உயர்த்தி சொல்றாங்க. டே வாயை மூடுடா, நான் இந்த கோயில்ல பாம் வச்சிருக்கேன், எல்லாம் வெடிச்சு பீஸ் பீஸா ஆக போறீங்க அப்படின்னு வந்து காளியம்மா சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமாடா, உனக்கு என் மேல சந்தேகமா இருக்குன்னா அந்த தண்ணி டேங்க் இருக்குல்ல கோயிலுக்குள்ள, அதுல போய் பாருல்ல ஒரு பை இருக்கும், அதுக்குள்ள ஒரு பாம் இருக்கும். நான் மொத்தம் 2 பாம் வச்சிருக்கேன், அது முத பாம், என்ன ஒரு பாம் வந்து கோவிலுக்குள்ள மறைச்சி வச்சிருக்கேன், ஆனா நீ கண்டுபிடிக்க முடியாது, கண்டிப்பா எல்லாரும் பீஸ் பீஸா ஆக போறாங்க, இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்காம போதும். என்னங்க இப்படி பண்ணுறிய வந்து அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேக்குறாங்க. ஆமா, இப்போ அந்த பாம்பெல்லாம் வந்து வெடிக்காம போகணும்னா ஒரு வழி இருக்கு. என்ன வழி? அதுதான் நீ உங்க அத்தை கிட்ட போய் உண்மையை ஒத்துக்கிடணும். ராஜ சேதுபதியோட பேரே நான் தான் அத்தை அப்படின்னு வந்து உங்க அத்தை கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டா அந்த பாம்பை நான் வந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து நம்ம காளியம்மா வந்து நம்ம ராஜாக்கு வந்து செக்கு வைக்கிறாங்க. இதுல அதிர்ச்சியில நிக்கிறாங்க நம்ம ராஜா. என்ன கும்பாபிஷேகம் எங்க மாமா கையால நடக்கும் அப்படின்னு எல்லாம் வந்து கங்கணம் கட்டணும் கடவுளே, ஆனா இப்படி ஒரு பேரிடியே இந்த காளியம்மா வந்து வைக்கிறாளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்கங்க. இப்போ நம்மளுக்கு டைம் இல்லை, இந்த பாம்பை எப்படியாவது அப்புறப்படுத்தணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பாக்குறாங்க. இந்த கோயில்ல எங்க போய் அந்த பாம்பை வந்து தேடி கண்டுபிடிப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா வந்து செமையா வருத்தப்படுறாங்க. அப்பதான் மயில் வந்து கேக்குறாங்க, என்ன சகல, என்ன காளியம்மா என்ன சொன்னா நீங்க ஏன் இப்படி அப்செட் ஆகி நிக்கிறீங்க? அண்ணே ஒரு விஷயம், என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தான் இங்க கோயில்ல பாம் இருக்கான். என்னது பாமா அப்படின்னு வந்து நம்ம மயில் வந்து அதிர்ச்சியில நிக்கிறாங்க. ஆமா இங்க மயிலுன்னே இங்க பாம் இருக்குது, இந்த காளியம்மா வச்சிருக்காளாம், ஒண்ணு வந்து தண்ணி தொட்டிக்கிட்டே இருக்கான், அப்ப அதை போய் முதல் நீ பாப்பலாம் அப்படின்னு வந்து அங்க போய் பாக்குறாங்க. காளியம்மா சொன்னது கரெக்ட் தான், இங்க ஒரு பாம் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதை அப்புறப்படுத்திறாங்கன்னே சொல்லலாம். அடுத்ததா அவ எங்க மறைச்சு வச்சிருக்கான்னு தெரியல, ஆனா இந்த பாம்பு வெடிக்காம போகணும்னா ஒரு விஷயம் சொன்னா. என்னங்க சொன்னா சகல அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், இந்த நான் அத்தை கிட்ட சாமுண்டேஸ்வரியோட ராஜசேதுபதியோட பேரை நான் தான் அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரி அத்தை கிட்ட நான் வந்து உண்மையை சொல்லணுமா, அப்பனா அந்த பாமை வெடிக்காம பண்ணிடுவாளாம் காளியம்மா, இல்லாட்டா பீஸ் பீஸா இந்த கும்பாபிஷேகத்து நடக்காது, எல்லாரும் இறந்து போவாங்க, நம்மளால ஆபத்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து சொல்றாரு. என்ன காளியம்மா இப்படி ஒரு செக்கு வச்சிருக்காளே அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயில் வந்து அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க. இந்த நீ வந்து ராஜசேதுபதியோட பேரே அப்படின்னு வந்து அத்தைகிட்ட சொன்னாலே போதும், கும்பாபிஷேகமே நடக்காத, அவங்க ஒண்ணு அடிச்சு வெளியே விரட்டிடுவாங்கப்பா, நீ வேண்டாம் நீ சொல்லாத அப்படின்னு வந்து சொல்றாங்க. நான் சொல்லாட்டாலும் இப்ப வந்து கண்டிப்பா இந்த பாம் வெடிக்கும், எல்லா மக்களும் அப்படி வந்து அழிஞ்சு போயிடுவாங்க, அது மக்கள் எனக்கு நலனுக்காக எல்லாரும் சாகதை நான் விரும்பல, அதோட இந்த கும்பாபிஷேகத்தை விட எனக்கு எல்லாத்தோட உயிர் தான் முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து அதிரடியான ஒரு முடிவை எடுக்கிறாங்கங்க.
இந்த சைடு பார்த்தோம்னா சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா எல்லாம் இந்த டிரைவர் பையன் துடிச்சு போனோம், அவ்வளோ ஒரு வேட்டு வச்சுட்டோம் அப்படின்னு வந்து செமையாக வந்து சந்தோஷத்தில் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா ஆறத்துக்குள்ளே அந்த பாம்பை தூக்கி வச்சுக்கிட்டு நமது காளியம்மா வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு செல்லையும் பார்த்து பார்த்து இருக்காங்க. நம்ம ராஜா வந்து பதில வந்து இப்போ நான் சொல்லிடுறேன் அத்தைக்கிட்ட அப்படின்னு எப்போ சொல்லுவான், அந்த பாம்பை வந்து மாற்றலாம், இல்லாட்டினா வெடிச்சு போகலாம். நான் அவன் வந்து உண்மையை சொன்னாலே போதும், சாமுண்டேஸ்வரிக்கு அந்த பரமேஸ்வரி குடும்பத்துக்கு மேலே இருக்க கோபத்தில் கண்டிப்பாக அவனை கழுத்தை குத்தி வெளியே தள்ளுவா, இதுதான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பயங்கர சந்தோஷமாட்டு நம்ம காளியம்மா இருக்காங்க. அப்போதான் நம்ம ராஜா வந்து போகிறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட அத்தை ஒரு உண்மையை சொல்லணும். என்னப்பா என்ன உண்மை? நீ தான் வந்து அந்த இப்போ ராஜசேதுபதியோட பேரனை பற்றிய விஷயத்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே சொல்கிறேன்னு சொல்லிட்டேல, அதுக்கு பிறகு என்ன உண்மை? அத்தை அது இல்லை, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும். என்னப்பா சொல்லணும் சொல்லு. நான் தாங்க அத்தை அந்த ராஜசேதுபதியோட பேரன். இப்போ நான் அந்த உண்மையை சொல்லட்டா, இந்த கோயிலுக்குள்ள காளியம்மா பாம் வச்சிருக்கா, அந்த பாமால எல்லாரும் பீஸ் பீஸாக ஆகிட வேண்டியதா. நான் உண்மையை சொன்னால் அந்த பாமை நீக்கிடுவேன்னு சொன்னா, அதனால தான் நான் உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். நான் வந்து உங்கள் ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கறதுக்காக உங்கள் வீட்டுக்கு வந்து டிரைவராக வேலை பார்த்தேனே தவிர அந்த ரேவதியை கல்யாணம் பண்ணலாம் நீங்கள் தான் அத்தை எனக்கு வந்து ரேவதியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. டேய், இனி அத்தையாவது சொத்தையாவது, இனி அத்தனி கூடக்கூடிய உரிமை உனக்கு இல்லை, நீ எனக்கு மாப்பிள்ளையே கிடையாதுடா, என் பொண்ணுக்கு வாழ்க்கையில் உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, இப்போவே நீ இங்கேருந்து போ அப்படின்னு வந்து கழுத்தை குத்தி நம்ம ராஜாவை வந்து வெளியே தள்ளுறாங்கன்னே சொல்லலாங்க. நம்ம ரேவதியை பார்த்து இந்த பாரு, இனி உனக்கும் இவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னங்க சொல்லுறீங்க அம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி கேட்குற நேரம், ஆமடி நான் வந்து சொல்கிறேன், இந்த ராஜசேதுபதியோட பேரன் தான் உன் மாப்பிள்ளையா, இனி அவர் நம்மளுக்கு வீட்டுக்கே வரக்கூடாது, அவருக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா, என் அத்தை பையனி எனக்கு ஏற்கனவே உண்மை தெரியும், தெரிஞ்ச பிறகுதான் அவரை அவ்வளவு நான் நேசிக்க ஆரம்பிச்சுட்டேன், நாங்கள் இப்போ சந்தோஷமா வாழோம், நான் வந்து அவர் கூட தான் போவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி முடிவு நம்ம சாமுண்டேஸ்வரியை திருப்பி போட வைக்கும்னு சொல்லலாங்க. வணக்கம்.